மத்தேயு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் இயேசுவானவர் 30 ஆண்டு காலம் ஒரு வாழ்க்கைக்குள்ளே இருந்து வேறு பிரிக்கப்பட்டு ஊழியத்திற்கென்று புறப்பட போகிறார். அப்படி புறப்படுவதற்கு முன்பதாக அவர் வாழ்க்கையில் நடந்ததான ஒரு காரியத்தை குறித்து தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். இயேசு செய்த ஒவ்வொரு காரியங்களும் நமக்கு முன்மாதிரி, ஒரு மாடல். அவர் அதை செய்யணுன்ற அவசியமே கிடையாது, ஆனால் நமக்காக அதை அவர் செய்து வைத்திருக்கிறார். இயேசு ஞானஸ்நானம் எடுக்கணுங்கிறது அவசியம் இல்லை, ஆனால் நமக்காக அதை அவர் எடுத்தார், ஒரு மாடலாக காட்டிவிட்டு போனார். அதே மாதிரி இயேசுனுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா சம்பவங்களும் நமக்கு முன்மாதிரியாய் காட்டப்பட்டவைகள். ஒரு மனுஷன் ஆதாம் எதை செய்ய தவறினானோ அதை மாம்சத்தில் வெளிப்பட்டு தேவன் செய்து காட்டினார். அப்படிதான் இந்த சம்பவமும் இருக்கு. இயேசு கிறிஸ்து உலக வாழ்க்கையிலிருந்து சொல்லப்போனால் குடும்ப வாழ்க்கை, தன் தாயார் சகோதரரோடு இருந்து இப்பொழுது முழு நேரமாக தன்னுடைய ஊழியத்திற்கு புறப்படுவதற்கு முன்பதாக இயேசுவானவரை ஆவியானவர் சில காரியங்கள் செய்கிறார். அதைத்தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்மையுமே சில நேரங்களில் ஆண்டவர் சில ஆசீர்வாதங்களுக்குள்ளாக நடத்துவார். அந்த ஆசீர்வாதங்களுக்கு முன்பாக நடத்துவதற்கு முன்பதாக நம்மை சில பாதைகளிலே கர்த்தர் கொண்டு போவார். எந்த ஒரு காரியத்தையும் ஆண்டவர் நமக்கு உடனடியாக இல்லை இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு செய்யறதில்லை. சில நேரங்களிலே அதான் நாம் எப்பவும் சொல்லுவோம், சில கட்டளைகளை கொடுத்து தான் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அதை செய்யும் பொழுது ஆபிரகாமை பார்த்து, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு வா, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். அதான் ஆசீர்வாதம். ஆண்டவர் சொல்கிறத செய்யும் போது ஒரு ஆசீர்வாதம் வரும். அதே மாதிரி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாக நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்களை கர்த்தர் நடத்துவார், அனுமதிப்பார். அந்த பாதையிலே ஒரு சிலர் நீங்கள் கடந்து போய் கொண்டு இருக்கலாம் இப்பொழுது. அதைத்தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இயேசுவானவரை பரலோகத்தில் உள்ள தூதர்கள் வந்து பணிவிடை செய்ய போகிறார்கள். அவர் மிகப்பெரிய ஊழியத்தை தொடங்க போகிறார். அதற்கு முன்பதாக ஆண்டவரை நடத்தின சில பாதைகள், அதைத்தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், அப்பொழுது இயேசு பிசாசினால் சோடிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். இயேசு கிறிஸ்து அது வரைக்கும் ஒரு குரூப், ஒரு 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 குழுவோடு கூட அல்லது ஒரு குடும்பத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்போ இயேசுவை முதலாவதாக ஆவியானவர் என்ன செய்கிறார்? ஊழியத்திற்கு கொண்டு போவதற்கு முன்பதாக அல்லது இன்னொரு வாழ்க்கை தொடங்க போகிறது அவருக்கு, அவருடைய ஊழியம் தொடங்க போகுது. அதற்கு முன்பதாக என்ன செய்கிறார்? அவரை இவர்கள் எல்லாருடைய மத்தியிலிருந்தும் கர்த்தர் என்ன செய்கிறார்? பிரித்து கொண்டு போகிறார். பிரித்து ஒரு இடத்திற்கு கொண்டு போகிறார். இந்த பிரித்து கொண்டு போகிற அனுபவம் என்பதுதான் முதலாவதாக ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய முதலாவது உங்களை கர்த்தர் உயர்த்துவதற்கு, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்த்துவதற்கு கர்த்தர் செய்கிற முதலாவது காரியம் என்னவென்று சொன்னால் பிரித்தெடுத்தல். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் 40வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, அப்போஸ்தலர் வாசிங்க.
இன்னும் அநேக சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி
மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி,
உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் புத்தி சொன்னான்.
இதுதான் பிரித்தெடுக்கிற அனுபவம். மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகி ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், முதலாவதாக கர்த்தர் உங்களை சிலரை விட்டு வேறு பிரிப்பார். இந்த வேறு பிரித்து கொண்டு வருகிற அனுபவம் தான் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய ஆசீர்வாதத்தின் முதல் படி. பல நேரங்களிலே நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வந்த உடனே உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாருமே உங்களுக்கு எதிராக மாறுவார்கள், உங்களுக்கு எதிராக பேசுவார்கள், உங்களை ஒதுக்கி வைப்பார்கள். இது ஏன் நடக்குது, ஏன் என்னை விட்டு எல்லாரும் இப்படி போறாங்க அப்படின்னு சொன்னா, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இந்த வேறுபாடு என்பது பிசாசு செய்வது அல்ல. இந்த வேறுபாடு ஆவியானவராலே செய்யப்பட்டது. உங்களை தேவனே அவர்களை விட்டு பிரிப்பார். தேவன் சிலரை விட்டு உங்களை பிரிக்கிறார்னா அதற்கு ஒரு மிகப்பெரிய முகாந்தரம் இருக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அல்லது முதல் படி எதுன்னா, மாறுபாடான சந்ததியை விட்டு கர்த்தர் உங்களை பிரிப்பார். ஏன் என்ன பிரிச்சாரு? நம்ம ஊர்லலாம் ஒரு பழக்கம் உண்டு, உங்களுக்கு தெரியும், அது உங்களுக்கும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு சொன்னால், நான் சொல்கிறது இப்போ இல்லை, ஆனால் இப்போ அந்த பழக்கம் இருக்குது, இப்போ அதுக்கு பிரயோஜனம் இல்லை. முன்னாடி தான் அந்த பழக்கத்துக்கு பிரயோஜனம் இருந்துச்சு. என்னென்னா, கல்யாணமான உடனே கணவனையும் மனைவியும் தனியாக ஒரு வாரத்துக்கு அனுப்பி விட்ருவாங்க. அதுக்கு வந்து தேன் நிலவுன்னு பேர். அது ஏன் அனுப்புனாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் நான் சொல்கிறது, இவர் ஒரு குடும்ப வாழ்க்கையிலேருந்து ஒரு குடும்பத்தோடு இருக்கிறாரு, இவங்க ஒரு குடும்பத்தோடு இருந்து வந்திருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்வதற்கு என்ன செய்வாங்கன்னா, ஒருத்தரை பற்றி ஒருத்தர் நல்லா டீப்பாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாரம் 3 நாள் என்ன செய்வாங்க, அனுப்பி விடுவாங்க. அங்கே போய் அப்போ ஃபோனெல்லாம் கிடையாது பாருங்கள், நான் சொல்கிறது ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி ஃபோனெல்லாம் கிடையாது. இப்போ முன்னாடியே பேசி முடிச்சிடுறாங்க எல்லாரும், உனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு என்ன பிடிக்கும், பிடிக்காதுன்னு. அப்புறம் தனி நிலவுக்கு போய் ரெண்டும் ஃபோனில் தான் பேசிக்கிட்டு இருக்கு, நேரில் பேச மாட்டேங்குது. நான் அதனால தான் அப்பன்னு சொன்னேன். இப்போவும் ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்குது, இதை விட்டுருவோம் இப்போ. அப்போது அவங்க போய் என்ன செய்வாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பேசி ஒருத்தருக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு என்ன பிடிக்கும், இது எல்லாத்தையும் தெரிந்து கொண்டு அவங்க திரும்பி வரும்பொழுது அவர்களுக்குள்ளே ஒரு மனம் உண்டாயிருக்கும். இந்த பிரிவினை தான் அவர்களுக்குள்ளே புரிந்து கொள்வதற்கான ஒரு காலகட்டம். அந்த பிரித்து வைத்தல் தான் அவர்கள் ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்ள முடியும். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வரும் பொழுதும் கூட தேவன் உங்களை அது வரைக்கும் இருக்கிற ஜனங்களிடமிருந்து வேறு பிரிப்பார். பல நேரங்களில் உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் உங்களுக்கு எதிராக மாறுவார்கள். நீங்க நினைப்பீங்க, ஏன் எல்லாரும் எனக்கு அகைன்ஸ்டா மாறுறாங்க, நான் இயேசுவை ஏற்று தானே கொண்டேன், நல்லவனா தானே மாறி இருக்கிறேன். முன்னாடி கெட்டவனா இருந்திருப்போம், இப்போ நல்லவனா தான் மாறி இருப்போம். முன்னாடி வந்து பல கெட்ட பழக்கங்கள் இருக்கும், இப்போ நமக்கு பைபிளும் கையுமா தான் இருப்போம். ஆனால் அத்தனை பேரும் அகைன்ஸ்டா இருப்பான், எல்லாம் எதிர்ப்பான். ஏன் இருப்பானா நீங்க நினைப்பீங்க, பிசாசு எல்லாரும் என்னை விட்டு பிரிக்க. இல்ல இல்ல இல்ல, தேவனே பிரிக்கிறார்.
ஏன் பிரிக்கிறார் தெரியுமா? அவங்களை எல்லாரும் விட்டு பிரித்து உன்னை தனித்து கொண்டு போய் தேவன் தன்னை உனக்கு வெளிப்படுத்த விரும்புகிறார். அந்த தனிமையான அனுபவம் தான் உங்களோடு கூட தேவனை அதிகமாக இணைக்கும். அந்த அந்த நேரத்தில் நீங்க கற்றுக்கொள்ளுகிற விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, தேவனை பற்றி அதிகமாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். பல நேரங்களில் இந்த வேறுபாடு உள்ள வாழ்க்கை அல்லது தனித்து கொண்டு போகிற அனுபவம் தான் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய அஸ்திவாரமாகவே அமையும். நாம என்ன செய்யறோம், சில நேரத்தில் அப்படி போகாம ஆண்டவர் சிலர் நம்மளை விட்டு பிரிப்பார். வாலண்டியரா போய் நம்ம திரும்பி சேருவோம். என்ன மன்னிச்சிருங்க, நாங்கள் செஞ்சது தப்பு, ஏன் எங்ககிட்ட பேச மாட்டீங்க? அவங்க என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் முடியாது அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக என்ன நடக்கணும், பரலோகத்தில் ஆண்டவர் தலையிலே அடிச்சுப்பாரு. இப்படி ஒரு பைத்தியத்தை கூப்பிட்டு வந்திருக்கனே. நானே சில சில கல்யாணம் பண்ணி சிலரை கூப்பிட்டு வந்தோடனே இங்கே வந்து அந்த அம்மா உட்காந்துக்கிட்டு, நான் எங்கள் அப்பா வீட்டில் எப்படி இருந்தேன் தெரியுமா, நான் எங்கள் அம்மா எங்களை எப்படி வச்சுருந்தாங்க தெரியுமா, நாங்கள் எங்கள் வீட்டில். இப்போ இந்த கணவன் என்ன நினைப்பான், உன்னை எதுக்கு நான் இங்கே கூப்பிட்டு வந்தேன், அதுக்கு பேசாமல் நீ என்ன பண்ணியிருக்கலாம், அங்கேயே இருக்கலாம், நான் உன்னை கூப்பிட்டு வந்த காரணம் என்ன, அதையெல்லாம் மறந்துட்டு நீ என் கூட இருக்கணும், நீ நானும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் அந்த வேறுபாடு. அந்த வேறுபாடு உள்ள வாழ்க்கைக்குள்ள நீங்கள் வரும்போது தான் தேவன் யாருமே இல்லாத அந்த தருணத்தில் தன்னுடைய இருதயத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். தன்னுடைய கர்த்தர் பல காரியங்களை உங்களோடு கூட பேசுவார். நான் என்னுடைய கல்லூரி வாழ்க்கையினுடைய முதலாவது வருஷத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். +2 முடிச்சு காலேஜுக்கு போகும்போது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். அந்த முதல் 3 மாதம் காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டேன். ஒரு செமஸ்டர், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு மழை லீவ் வந்தது. அந்த மழை லீவில் காலேஜ் ஒரு மாதம் லீவ் விட்டாங்க, மழை தண்ணி வந்ததுனால. அப்போ வாயில் கை வச்சு மூடாதீங்க, அது அழுட்டும் பரவாயில்ல, அவங்க அதுக்கு ஒரு மோசமான வேலை செய்கிறாங்க, வாயில் கை வச்சு மூடுறாங்க. கவனிங்க. அப்போது மழை லீவ் வந்தது. அந்த ஒரு மாதம் கேப்பில் நான் ரட்சிக்கப்பட்டேன். ஆண்டவர் என்ன ரட்சிப்புகளை நடத்திட்டார். திருப்பி நான் காலேஜுக்கு போகும்போது இப்போ நான் நல்லவனா போகிறேன், அதாவது பரிசுத்தவனா போகிறேன் நம்ம கணக்கில். இப்போ அவங்களாம் புறஜாதியார். இப்போ நம்ம அப்படித்தானே, முந்தின நாள் வரைக்கும் அவன்லாம் நம்ம ஜாதி, ரட்சிக்கப்பட்டோம்னா அவன் புறஜாதி. நம்ம வந்து அவ்வளோ எப்படி ஆயிட்டோம், ஒரே நாளில் நம்ம பரிசுத்தவனாக மாறிடுவோம்ல. இப்போ அப்படி போகிறோம். அப்படி போன உடனே திடீர்னு ஒரு 2-3 வாரம் இருக்கும், எங்கள் காலேஜுக்கும் பக்கத்து காலேஜுக்கும் பயங்கரமான சண்டை நடக்குது. அந்த சண்டை நடக்கும்போது பக்கத்து காலேஜுக்காரங்களும் எங்கள் காலேஜுக்காரங்களும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம இப்போ ரட்சிக்கப்பட்டதுனால இப்போ நம்ம என்ன பண்ண முடியாது, சண்டை போட முடியாதுல்ல. அதனால ஓரமாக நின்று அந்த சண்டையை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். சண்டையை பார்த்துட்டே இருந்தோன்னே சண்டை முடிஞ்சிச்சு, ரோட்டில் நடக்குது, சண்டை முடிஞ்சிச்சு. முடிஞ்ச உடனே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்தாங்க. சொல்லப்போனால் என் கிளாஸில் இருக்கிற ஒரு 80 to 90% பசங்க சண்டை போட்டாங்க அன்றைக்கி. எல்லாரும் வந்துட்டு என்னை பார்த்து சொன்னாங்க, இவ்வளோ பேர் ஃப்ரெண்ட்ஸு சண்டை போடுறோம், அடி வாங்குகிறோம், அடி கொடுக்குறோம், நீ வந்து இப்படி மலை மாதிரி நிற்கிற கல் மாதிரி, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா, இனிமேட்டு யாரும் இவன் கூட பேசக்கூடாது அப்படின்ட்டு போனாங்க. ஒரே நாளில் கிளாஸ் மொத்தம் அகேன்ஸ்டாக மாறிடுச்சு.
ஒரே நாள் நான் ஆண்டவர்கிட்ட எப்படி கேட்குறேன், ஆண்டவரை என்ன செஞ்ச தப்பா, நானும் போய் அடிச்சிருக்கணுமோ, ஏன் இப்படி ஆகிப்போச்சு, அத்தனை பேரும் அகைன்ஸ்ட் ஆயிட்டாங்களே, அகைன்ஸ்ட் ஆயிட்டாங்களே. 3 வருஷம் என்னோட கூட யாரும் பேச மாட்டாங்க, ஒரு சிலரை தவிர யாரும் பேச மாட்டாங்க. அப்போது பஸ்ஸில் போவோம், அந்த 3 மாதத்துக்கு முன்னாடி அத்தனை பேரும் பயங்கரமாக அரட்டை அடிச்சுக்கிட்டு போவோம். இப்போது டோட்டல் பஸ்ஸில் நான் தனியாக உட்காந்துருப்பேன், அவங்களாம் நல்லா அரட்டை அடிச்சுட்டு வருவாங்க. நான் போய் பேசினாலும் பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, எங்கள் ஸ்கூலில் ஒரு சூறை செடி ஒன்று, காலேஜில் ஒரு சூறை செடி இருந்துச்சு, கிரவுண்டில் லாஸ்ட்டில் இருக்கும். அது உள்ள அழகாக ஒரு ஆள் போய் படுக்கிற அளவுக்கு கேப் ஆண்டவர் ரெடி பண்ணி வச்சுருந்தார் போல். யாரும் பேச மாட்டாங்க. நேராக அந்த சூறை செடிக்கு போவேன், அங்கேயே உட்காருவேன், உட்காந்து ஜெபம் பண்ணுவேன், பைபிள் வாசிப்பேன், அப்புறம் தூங்குவேன். அன்றைக்கும் இன்றைக்கும் ஒரே வேலை தான் எனக்கு. ஆண்டவர் கிருபையாக கொடுத்துருக்கிறார். ஜெபம் பண்ணுவேன், பைபிள் வாசிப்பேன், சாப்பிடுவேன், தூங்குவேன். நாலே வேலை தான் எனக்கு. இப்போ அந்த 4 வேலை தான். அப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் எப்படி ஒரே ரூம்குள்ளே இருப்பீங்க? நான் 10 நாள் கூட இருப்பேன், இந்த 4 வேலை நான் செய்வேன் கரெக்டாக. அப்போது அங்கே போய் ஜெபம் பண்ணுவேன், அப்புறம் படுத்து தூங்குவேன், எழுந்துச்சு வருவேன். அங்கே இருக்கும்போது தான் அநேக காரியங்கள் கர்த்தர் எனக்கு சொல்லி கொடுத்தார். அதை விட பெருசுன்னா, அப்போ தான் எங்கள் சர்ச்சில் வந்துட்டு ஓப்பனர் மினிஸ்ட்ரி போவாங்க, 10-10 நிமிஷம் பிரசங்கம் பண்ணுவாங்க ரோட்டில் எல்லாரும். அப்போ எனக்கு கொடுப்பாங்க. அந்த 10 நிமிஷம் பிரசங்கம் பண்ணுறது எப்படி நாங்கள் செஞ்சு பார்த்துருக்குறேன். ஆஃப் அன் அவர் பிரசங்கம் பண்ணுறது எப்படி, காட்டேஜ் ப்ரேயர் மீட்டிங், ஹவுஸ் மீட்டிங்கில் ப்ரேயர் பண்ணுறது எப்படி, எங்கள் சர்ச்சில் அசிஸ்டன்ட் பாஸ்டர்ஸ் கூட போவேன் நான், எப்படி பிரசங்கம் பண்ணுறதுன்னு செஞ்சு பார்த்துருக்குறேன். அந்த 3 வருஷம் இவர்கள் யாருமே என் கூட பேசல, என் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே என்னோடு கூட இருந்தார். அந்த நடத்தின அந்த பாதை தான் இன்னைக்கு ஊழியத்தினுடைய மிக முக்கியமான அடித்தளமாக அமைந்திருக்கிறது. அதைத்தான் சொல்றேன், உன்னை கர்த்தர் ஏதாவது ஒரு இடத்துல வேறு பிரிச்சு யாரை விட்டாவது கொண்டு வராரா, அது சாபம் அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். அப்படி கர்த்தர் கொண்டு வந்துட்டாரு, உங்களை யாரை விட்டு பிரிக்கிறாருன்னா ஒரு நாளும் வருத்தப்படாதீங்க. கர்த்தர் உன்னை எதுக்கோ பழக்க வைக்கிறார், எதையோ சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார், உன்னோட தேவன் உறவாட விரும்புகிறார், உன்னோட தேவன் நடக்க விரும்புகிறார். நம்ம காடை மாதிரி சென்சிட்டிவான காடு உலகத்துல ஒருத்தர் கூட கிடையாது. அவர் பழக ஆரம்பிச்சார்னா ஒரு வயலும் கிட்ட பழக்கூட மாட்டார். அவர்கிட்ட அப்படி ஒரு சுபாவம் உண்டு. அவர் அதனாலதான் என்ன செய்வார்னா, அவர் ரொம்ப க்ளோஸ் ஆக ஆக உலகத்தை தூரப்படுத்திக்கிட்டே இருப்பார். நான் இதை வந்து அனுபவிச்சதை சொல்றேன். தேவனோட நீங்கள் அதிகமாக நெருங்க தொடங்கும் போது உலகம் தானாகவே தூரம் போகும். அவரே அனுப்புவார். அவன் சொல்லுவான், உங்ககிட்ட பேசுறதுக்கு சும்மா இருக்கலாம்பா அப்படின்னா இவர் பேச போறாருன்னு அர்த்தம். இவர் பேச வந்துட்டாருன்னா எல்லா வயலையும் ஓரம் போவாரு. ஏன் நம்ம கிட்ட வந்து எல்லாரும் இப்படி வேறு பிரிஞ்சு போறாங்க, ஏன் எல்லாரும் விட்டு போறாங்க அப்படின்னா, அதுக்கு காரணமே இல்லாம உன்னை பிரிக்கிறான், காரணமே இல்லாம உன்னை துரத்துறான்னா கர்த்தர் அதுக்கு பின்னாடி இருக்கிறார்னு அர்த்தம். நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க, அது பிசாசு கிடையாது. பிசாசு எப்பவுமே 10 பேர் வேஸ்டானவனை உன் கூட வச்சிருக்கணும் தான் விரும்புவான்.
அதுவும் இந்த உதவாக்கரை பத்து எப்பவும் கூட இருக்குதுன்னா கண்டிப்பா அது கர்த்தர் கொடுத்தது இல்லை, பிசாசு கொடுத்தது. வெட்டியா உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பான், வாங்க டீ குடிக்க போலான்னு சொல்லுவான், என்ன பேசவே மாட்டீங்க அப்படின்னு அரட்டை அடிக்கிறானா அவன் தேவனால் வந்தவன் அல்ல. எவனாவது வசனம் பேசுறான் வந்தாதான் அவன் தேவனால் வந்தவன். மற்றபடி சும்மா பேசுற எல்லாம் பிசாசால வந்தவன். அப்படிப்பட்டவெல்லாம் போனா நீங்க கவலையே படக்கூடாது, சோத்திர ஆண்டவரேன்னு சொல்லணும். அந்த வேறுபாடு உள்ள வாழ்க்கை. ஒரு நாள் ஒரு டிவியில ஒரு இதை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒரு ராக்கெட் லான்ச் பண்ணாங்க. அந்த ராக்கெட் அப்படியே மேலே போகுது. போக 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 ஒரு சர்டன் டிஸ்டன்ஸ் போன உடனே அதுலேருந்து எல்லாம் பிரிஞ்சு விழுந்துச்சு. ஒரு சர்டன் பார்ட்ஸ் எல்லாம் பிரிஞ்சு விழுந்துச்சு. திருப்பி அதுக்கு மேலே அது மேலே போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்ட்ஸ் என்ன செஞ்சது, பிரிஞ்சு விழுந்தது. இப்படி மேலே போக போக பிரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருக்குது. கடைசியா அங்க என்ன போச்சுன்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன கூடை அளவு உள்ளதான் அங்க போய் லான்ச் ஆச்சு. அப்ப என்ன அர்த்தம்? இந்த கூடை தான் ப்ராஜெக்ட். அதான் நம்மளை அந்த இடத்துக்கு கொண்டு போகிற வரைக்கும் நிறைய கீழே இருந்து தூக்கிட்டு வரும். இப்ப கூட இருந்து நிறைய தூக்கிட்டு வரும்போது அந்த குறிப்பிட்ட பார்ட்ல அது பிரியும் போது அந்த ராக்கெட் சொல்லக்கூடாது, ச்சே இவங்களும் நானும் ஒண்ணு மண்ணா மேலே வந்தோம், இவங்களை விட்டுட்டு நான் எப்படி தொடர்ந்து அவ்வளோ தூரம் போவேன், இவங்க இல்லாம நாங்க போக முடியுமானா இதுவும் போகாது அதுவும் போகாது, ரெண்டும் கீழே விழுந்துரும். ஒரு சர்டன் டிஸ்டன்ஸ்ல பிரியணும், அது காட்ஸ் பிளான். நீ பிரியாம இருந்தனா உன்னை அது கொன்னுடும். அதுக்கு தான் கர்த்தர் பிரிக்கிறார். சிலது பிரியாது, அது போய் திருப்பி ஜாயின் பண்ண பார்க்கும், ரெண்டும் கீழே விழுந்துரும். பல நாட்கள்ல வந்து இந்திய ராக்கெட் பிரியாம கடல்ல விழுந்தது தான் நியாயம். பல இந்திய ராக்கெட் கடல்ல விழுந்துட்டே இருக்கும். ஏன்னா அந்த சர்டன் டிஸ்டன்ஸ்ல அது என்ன செய்யாது, பிரியாது. ஆனால் அது பிரிய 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 மேல போய்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். கடைசியா அந்த டெஸ்டினேஷன் போகும்போது பாத்தீங்கன்னா இந்த பூமியில இருந்து வந்த எதுவுமே இருக்காது. அவர்கள் என்ன லான்ச் பண்ண விரும்பினார்களோ அது மட்டும் அங்கே இருக்கும். அதே மாதிரி தான் உன் ஆத்துமா தேவனுக்குள்ள வளர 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 இந்த பூமிக்குரிய காரியங்களை விட்டு பிரிஞ்சு போய்கிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். அதுல மனுஷர்களையும் சேர்த்து எல்லாம் பிரியும். கடைசியா அத்தனையும் நஷ்டமும் குப்பையும் என்று விடும் பொழுது உங்கள் ஆத்மா பரலோக ராஜ்யத்துக்குள்ள போய் சேரும். அப்படிதான் கர்த்தர் லான்ச் பண்ணி வச்சிருக்கிறாரு நம்மளை. பல நேரங்கள் இப்ப பாருங்க, நீங்க பிளைட்ல போறீங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். போகும்போது என்ன செய்வான், 30 கிலோ இருக்கிறது 35 கிலோ இருக்கிறதெல்லாம் கையில வாங்கிடுவான், கீழே வாங்கிடுவான். எல்லாத்தையும் கொடுத்துருங்க, இங்க கொடுத்துருங்க. எவ்வளோ இருக்கு, ஒரு 7 கிலோ வரைக்கும் என்ன செஞ்சுக்கலாம், நீங்க வச்சுக்கலாம். நாம என்ன பண்ணுவோம், 7 கிலோன்ட்டு 9 கிலோ வச்சிருப்போம், 11 கிலோ வச்சிருப்போம். வெயிட் இல்லாத மாதிரியே நிற்போம். நம்ம நினைச்சுப்போம், அவன் பார்த்தா நம்ம ஆட்கள் நம்மளை பார்த்து தான் அவன் இவ்வளவு சட்டங்களே கொண்டு வரான். 7 கிலோ வரைக்கும் வச்சுக்கலாம்னு சொன்னா நம்ம 11 கிலோ வச்சுக்கிட்டு ஆனால் 7 கிலோ ரேஞ்சிலே நிற்போம். நமக்கு நம்மளுடைய ஐடியா என்னன்னா, நம்மளை பார்த்தா அவன் கண்டுபிடிக்க மாட்டான், அவன் முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும் இது 11 கிலோ வச்சிருக்குன்னு சொல்லி. ஏன்னா 7 கிலோ இருக்கும்போது முகம் ரிலாக்ஸா இருக்கும், 11 கிலோ இருக்கும்போது கண்டுபிடிச்சிருவானோ கண்டுபிடிச்சிருவானோ, உடம்பு ரிலாக்ஸா இருக்கும், முகம் மட்டும் காட்டி கொடுக்கும், அவன் கண்டுபிடிச்சிருவான் போல தெரியுதேன்னு. அவன் நம்ம முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிருவான், 11 கிலோ இருக்கா அப்படிமா.
அப்புறம் என்ன பண்றான்? அதையும் குறைக்கிறான். ஃப்ளைட்டுக்கு போகிறோம், அங்கே போனோன்னே இந்த ஏர் ஹோஸ்டஸ் சொல்லுவாங்க, இந்த பேக்கை மேலே வைங்க. இல்லை இல்லை, என் கூட வந்த பேக் நான் கையிலே வச்சுப்பேன். அட மேலே வை, போகும்போது எடுத்துக்கலாம். ஏன்? நீ பறக்கும் போது உங்ககிட்ட ஒன்றுமே இருக்கக்கூடாது, ரிலாக்ஸாக பறக்கணும். உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் மேலே போக போக எல்லா வெயிட்டையும் கர்த்தர் ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருப்பார். நீ மேலே போகும்போது எல்லாத்தையும் கர்த்தர் எடுத்துருவார். இதில் நம்ம என்ன நினைக்கிறோம்? வெயிட்டை சேர்த்துக்க நினைக்கிறோம். எல்லாம் சேர்ந்து போவோம், எல்லாம் வெயிட்டாக கொண்டு போவோம். ஆண்டவர் சொல்றார், இல்லைப்பா எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணு, எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணு. நீங்கள் பண்ணலையா அவர் பண்ணுவார். ஆவியானவர் உன்னை வேறு பிரித்து கொண்டு போவார். அவர் கொண்டு போகிற இடத்துக்கு அந்த வேறுபாடு உள்ள வாழ்க்கைக்கு உங்களை ஒப்பு கொடுக்கணும். நீங்கள் டோட்டல் பைபிளில் வாசித்து பாருங்க, இந்த வேறுபாடு உள்ள வாழ்க்கைக்குள்ள போனவன் தான் பரிசுத்தவனா இருப்பான். ஆபிரகாமை பிரிப்பார், ஈசாக்கை பிரிப்பார், யாக்கோபை தேசத்தை விட்டு பிரித்து சிரியா தேசத்துக்கு கொண்டு போவார், யோசேப்பை பிரித்து கொண்டு போவார், தானியேலை இங்கிருந்து பாபிலோனுக்கு கொண்டு போவார். அத்தனை பேரையும் தமஸ்குவுக்கு பவுலை பிரித்து கொண்டு போவார் 3 வருஷம் அரபு தேசத்துக்கு. அத்தனை பேரையும் பிரிப்பார். எவன் எவனெல்லாம் கர்த்தர் பிரிக்கிறாரோ அவன்லாம் சூஸ் பண்ணப்பட்டவன் அர்த்தம். எவன் எவனை கர்த்தர் வேறுபாட்டுக்குள்ள கொண்டு வராரோ அவன் கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டவன் அர்த்தம். எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் உங்களை பிரிக்கிறாருன்னா உங்க மேல ஒரு பெரிய திட்டம் இருக்குன்னு அர்த்தம். திட்டம் இல்லாம தேவன் உங்களை பிரிவினைக்குள்ள கொண்டு வரவே மாட்டார். அப்ப அந்த பிரிவினைக்கு நீங்கள் முடிவு பரிந்து ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தருடைய திட்டம் உங்கள் மேலே நிறைவேறும். அல்லேலூயா. சண்டை போட்டு பிரியப்படாது, அது வேற. இப்போ அதை நான் அடிக்கடி சொல்வேன். இப்போ இருக்கிற சபையிலுடைய பிரச்சனை என்னன்னு சொன்னா, கடிந்து கொள்கிற உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் யாருக்கு இல்லை? விசுவாசிக்கு இல்லை. இப்போ நம்ம எதையாவது சொன்னோம்னா, அந்த காலத்துலலாம் அதான் நான் காலையிலையும் சொன்னேன், நம்ம கடிந்து கொள்கிற உபதேசம் வந்து அந்த காலத்தில் நாங்கள் என்ன சொல்லுவோம், ஆவியானவர் எங்களோட பேசினாருன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ விசுவாசியை திட்ட முடியாது. 2 தடவை அதை தப்பு பண்ணோம், செய்கிற தப்பை நம்ம திட்டின உடனே இப்போ விசுவாசி, நான் சொல்கிறது உங்களை இல்லை, மஸ்கட்டுக்கு வெளியே, சரியா? அது ரொம்ப முக்கியம். நான் நாளைக்கு போகிற வரைக்கும் நான் பேசுறது எல்லாமே மஸ்கட்டுக்கு வெளியே தான். நீங்கள் வந்துட்டு யாரும் நம்மளை சொல்கிறாரு போலன்னு நினச்சிக்கவே கூடாது. ஆனால் நம்மளை சொல்கிற மாதிரியே இருக்குன்னா அப்போ நீங்கள் தான், சரியா? அந்த அந்த இது நீங்கள் கரெக்டு வந்துடணும். சில நேரத்தில் நம்ம திட்டின உடனே இப்போ விசுவாசிக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன தெரியுமா? நான் சர்ச்சை ஆரம்பிக்க போகிறேன். எங்கள் வீட்டில் யார் வரா? நாங்கள் ஒரு 4 பேர். யார் யார்? நானும் கணவர் 2 பிள்ளைகளும். இப்போ எவனையுமே திட்ட முடியல பாருங்க, கடிந்து கொள்ள முடியல. உபதேசம் ஒரு அசிஸ்டன்ட் பாஸ்டர் நம்ம திட்டினோம்னா 3 நாள் செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. 3 நாள் ஃபோனே ஆன் பண்ண மாட்டேங்கிறான். 4வது நாள் ஆன் ஆகுது. என்ன பிரதர் உங்கள் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் இருந்துச்சு, கர்த்தர் பேசினார். இப்போ யார்கிட்ட பேசுகிறார் கர்த்தர்? அவங்ககிட்ட தான் பேசுகிறார், நம்மக்கிட்ட பேசவே மாட்டேங்கிறார். என்ன பேசினார்? சர்ச்சை ஆரம்பிக்க சொல்லியிருக்காரு. எங்கே ஆரம்பிக்க சொல்றார்? வீட்டுக்கு எதிர்த்தாப்புல.
யார் வரா? என்ன, நம்ம பசங்க தான். இப்போ எல்லாருமே அப்படித்தான் இருக்கான். எவனை திட்டினாலும் சர்ச்சு, எவனை திட்டினாலும் ஊழியம். ஏன் கடிந்து கொள்றோம், எதுக்காக சொல்றோம், என்ன காரணம் சொல்றோம், அது இப்போ புரிஞ்சுக்கிறதுக்கு யாருக்குமே என்ன இல்லை, பக்குவம் இல்லை. அந்த பிரிவினையை சொல்ல தேவனே உங்களை பிரிப்பார். அந்த பிரிவினைக்கு இந்த பிரிவினைக்கு டிஃபரன்ஸ் இருக்குது. நாம சண்டை போட்டு நீ உன்னை விட்டானா பாருங்கிறது வேற, உன்னோட உன்னை விட்டு ஆவியானவர் உன்னை பிரிக்கிறது வேற. ரெண்டு பிரிவினைக்கு டிஃபரன்ஸ் இருக்கு.